ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Arattai Karthika. எங்கள் வீட்டில் சின்னதாக நாங்கள் விருந்து பண்ணாங்க. நான் இரும்பு சட்டியில் சிக்கன் கிரேவி பண்ணேன், மட்டன் சுக்கா செஞ்சேன். என் மாமனார் மட்டன் குழம்பு, ரசம், முட்டை மசாலா பண்ணாங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை இந்த மாதிரி வகை வகையாக அசைவத்தில் விருந்து பண்ணி சாப்பிடணும்னு சொல்லிட்டு அது இன்றைக்கி தாங்க நிறைவேறிச்சு. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். பச்சை பசேன்னு வாழை இலையில் வெள்ளை நிறத்தில் சாதத்தை வச்சு, ஸோ பக்கத்தால் ஊறுகாய் மாதிரி ஒரு மட்டன் சுக்காவை வச்சு இரும்பு சட்டியில் வறுத்த சிக்கன் கிரேவிங்க. ஆமாங்க, இரும்பு சட்டியில் nonveg சமைச்சா நம்ம உடம்புக்கு நல்லது, கூட இரும்பு சத்து கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் முட்டை மசாலாங்க. அது மேலே லைட்டாக அந்த டெக்கரேட் பண்ணுறப்ப பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சுங்க, நாக்கு ஊறிச்சு. ஸோ அதுக்கப்புறம் சாதத்தை கொஞ்சம் குழி பண்ணி விட்டு அதில் ஒரு பீஸோட மட்டன் குழம்பை ஊற்றி, அதுக்கப்புறம் என்ன பச்சை பசேன்னு வாழை இலை தான், சிம்பு சிம்புல தண்ணி, மட்டன் சுக்கா, சிக்கன் கிரேவி, முட்டை மசாலான்னு சொல்லிட்டு கூட ஒரு ஸ்வீட்டுங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் அடித்து சாப்பிட்றப்ப அப்போ மனசுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நம்ம சொந்தங்களோட இந்த மாதிரி சேர்ந்து சாப்பிட்றப்ப அது ஒரு தனி சுகந்தாங்க. அது வீட்டில் செஞ்சு சாப்பிட்றப்ப இன்னும் உடம்புக்கு ஆரோக்கியம் தாங்க. ஹோட்டலில் சாப்பிட்றத விட இந்த மாதிரி வீட்டில் நமக்கு டைம் கிடைக்கிறப்ப செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த ஹாப்பி மூமெண்ட்டை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் நைட்டு ஸோ என் சின்ன வயசு ஞாபகம் கூட்டாஞ்சோறுங்க. என் பாட்டி இப்படி தான் எங்களுக்கெல்லாம் உருண்டை பிடிச்சி தருவாங்க. நான் என் நாத்தனா பொண்ணுங்களுக்கெல்லாம் உருண்டை பிடிச்சி கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதில் என் பையன் அம்மா எனக்கு அப்படி சொல்லிட்டு வந்து உட்காந்தாங்க. அவனுக்கு ஒரு குட்டியாக உருண்டை பிடிச்சி கொடுத்தேங்க. இந்த அசைவ வகை வகையான விருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye bye.